வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். சூப்பர் சிங்கர் வின்னருக்கு திருமணம் நடக்க போகுது. அது பற்றின முழு தகவலை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. சூப்பர் சிங்கர் நைனில் செகண்ட் ப்ரைஸ் வின் பண்ணவங்க தான் priya jerson அவங்க. இவங்களுக்கு அந்த சீசனில் பல ரசிகர்கள் இருந்தாங்க. priya jerson அவங்க இப்போது தன்னோட நீண்ட நாள் காதலரான சார்லி ஜாயின்றவங்கள தான் திருமணம் செஞ்சுக்க போகிறாங்க. இவங்களோட திருமண நிச்சயதார்த்தம் சில வாரங்களுக்கு முன்னாடியே முடிவடைஞ்சிருச்சு. இந்த நிலையில் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி கேரளா மாநிலம் படிவட்டம்ன்ற ஊரில் இவங்களுக்கு திருமணம் நடக்குது. சமீபத்தில் கூட priya jerson அவங்க தன்னோட ஃப்ரெண்ட்ஸோட பேச்சுலர் பார்ட்டியுமே கொண்டாடி இருக்காங்க. அந்த புகைப்படத்திலையும் ஷேர் பண்ணி பெஸ்ட் சவர் ஆஃப் my லைஃப்னு சொல்லியும் பதிவிட்டிருந்தாங்க. சூப்பர் சிங்கர் வெற்றிக்கு அப்புறம் என்னோட வாழ்க்கையில் கிடைச்ச இரண்டாவது பரிசு என்னோட கணவர்னு சொல்லி ரொம்ப ஹாப்பியாக தன்னோட மூமெண்ட்டை ஷேர் பண்ணியிருக்காங்க priya jerson அவங்க. priya jerson, Charlie Joy இருவருக்குமே tamil சார்பாக எங்களோட அட்வான்ஸ்டு திருமண வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். நீங்களும் இந்த ஜோடிக்கு உங்களோட அட்வான்ஸ் திருமண வாழ்த்துக்களை சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.